வணக்கம் நேயர்களே. நாம் அடுத்து பார்க்கவிருக்கும் தொகுதி ஈரோடு. ஈரோடு பாராளுமன்றம். ஈரோடு பாராளுமன்றம் ஒரு வினோதமான நிலையை சந்தித்திருக்கிறது. நான் வாழ்க்கையில் பார்த்த வினோதம்னு பராசக்தியில் என்ன சிவாஜி கணேசன் பேசின வசனம் ஈரோட்டுக்கு தான் பொருந்தும் போல். என்ன அதாவது உண்மையிலே மிக கடுமையான சமப்போட்டி. அதில் சிறிய எட்ஜு வந்து அதிமுகவுக்கு தான் இருந்தது. இருந்தாலும் சம போட்டி கடும் போட்டின்னு தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஆனால் கடைசி கட்ட பணிகள் என்ன நடந்திருக்கிறதுங்கிறத விழாவாரியாக நம்ம பார்க்குறப்ப இந்த பக்கம் என்ன இவர் தங்கமணி இருக்கார். ஆனால் அவர் இங்கிட்டு இந்த அவருடைய குமாரபாளையம், இந்த பக்கம் தாராபுரம், காங்கேயம், இந்த தொகுதியில் அவரும் வேலுமணியும் இணைந்து பார்த்துருக்காங்க. அதனால் பணம் ஏன்னா பண விளையாட்டுங்க இந்த ஈரோட்டில் நல்லாவே நடந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஆற்றல் அசோக்குமாருக்கு அந்த கேண்டிடேட் நேம் நன்றாக இருந்திருக்கிறது. அது ஒரு இது, இவங்க நல்லா வேலை செஞ்சால் அந்த எட்ஜு கிடச்சிருக்கும். அதே சமயம் பிரகாஷ் திமுக வேட்பாளருக்கு கட்சியினரிடையே அவர் முத்துசாமிக்கும் லைக் பண்ணலை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு சூழ்நிலை. அதனால் அவங்க ஏதோ ஒரு கடமைக்கு வேலை செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் களத்தில் பணம் என்பது விளையாடுகிறது அல்லவா, அது களத்தையே கடும் போட்டியில் மாற்றிடும். ஆனால் அதே சமயம் 70%க்கு குறையாமல் திமுகவினர் 500 தலா 500 என்று தொகுதி 6 சட்டமன்றம் கொடுத்துட்டாங்க. ஆனால் அதிமுகவில் என்ன செஞ்சுருக்காங்க, குமாரபாளையத்தில் அவர் தொகுதியில் முன்னாள் அமைச்சர் அதே மாதிரி தலா 500, காங்கேயம் தாராபுரத்துலேயும் 300 300 தந்திருக்காங்க. ஆனால் அதே சமயம் காலனிகள், அதாவது ஏழை மக்கள் பட்டியல் சமூகம் வசிக்கிற இடங்களில் ஆங்காங்கே இது உறுதியாக அதிமுக வாக்கு என்று தெரிந்த இடங்களில் 500 500ம் தந்துவிட்டனர். காரணம், அவர் வேலுமணியும் இந்த பிறகு ஒருத்தர் அடுத்த சட்டமன்றத்துக்காக ரெடி ஆகிறாரு, அந்த சட்டமன்றம் அவரும் முன்னெடுத்து செஞ்சிட்டாங்க. காரணம், இவங்கெல்லாம் இவ்வளோ முன்னெடுக்க வேண்டிய அவசியம் எப்படி வந்துச்சுன்னா, ஆற்றல் அசோக்குமார் கையை விரித்து விட்டார். நான் அத்தனை கோடி செய்கிறேன், இத்தனை கோடி செய்கிறேன் என்று வாய் சவடால் விட்டுவிட்டு கடைசியில் நான் செஞ்ச நல்லதுக்கு எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு டைலாக் பேசி, என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நீங்கள் யாராவது செய்யுங்க, பிறகு வேணா நான் தர்றேன்னு டைலாக் பேசினாரா. ஏடிஎம்கேல வாழ்க்கையில் அந்த நிர்வாகி, பெரிய நிர்வாகிகள்லாம் புலம்புறேன், எங்கள் சரித்திரத்தில் 50 வருஷ சரித்திரத்தில் இப்படி ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து இறக்கி எங்கள் தாலியை அத்துட்டானுங்க என்ன அப்படின்னு புலம்புறேன். காரணம், அந்த மாதிரி நடந்து இந்த பக்கம் இருக்கிற மீதி 3 தொகுதி, ஈரோடு நகரத்தில் இருக்கக்கூடிய 2 தொகுதிகளிலும் மொடக்குறிச்சி சட்டமன்றத்திலும் பணப்பட்டுவாடா செய்யப்படவே இல்லை. அதை யாராலும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை.
ஆக அதிமுகவினர் அப்படியே ஒரு ஜெயிக்க வேண்டிய தொகுதியை இந்த, ஏன்னா அவங்க 6 சட்டமன்றம் கொடுத்துட்டாங்க. அப்போ அது பேசும் இல்லையா, பேசியிருக்கு. அது நடப்பு நிலவரம் என்னவா காமிக்குதுன்னு நம்ம ஆராய்ஞ்சேன். இதுலேயும் ஒரு பெரிய காமெடியெல்லாம் நடந்திருக்கு. இப்படி அந்த காமெடி என்னென்னா, மொடக்குறிச்சி தொகுதிகளில் எல்லா கிராமத்துலேயும் 500 கொடுத்துட்டாங்க திமுக. கொடுத்துட்டு அதிமுக முதல் நாள் வரைக்கும் கொடுக்கவே இல்லைன்னு ஒன்று என்ன செஞ்சுருக்காங்க தெரியுமா? திரும்ப வீட்டுக்கு போய் இன்னும் கொஞ்சம் பேருக்கு விடுபட்டு போச்சு, கொடுக்க வேண்டியிருக்கு, நீங்கள் அதில் ஒரு வீட்டில் 4 ஓட்டு 2000 ரூபா கொடுத்துருந்தா நீங்கள் 500 கொடுங்க அப்படின்னு, 2 ஓட்டுன்னா அதாவது 500ல் 200 திருப்பி கொடுங்க அப்படின்னு கொடுத்த பணத்தில் 200 200 முடிஞ்ச மட்டும் திருப்பி வாங்கியிருக்காங்க. திருப்பி வாங்கி என்ன ஊபிக்கள் உற்சாக பணம் இருந்திருப்பேன். அதையும் கிராம மக்கள் வழி இல்லாமல் ஒரு சிலர் ஏய் நான் செலவு பண்ணிட்டேன்ப்பான்னா போல் கொஞ்சம் பேர் இது எதுக்குன்னு திருப்பியும் கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு அவலத்தை நான் எந்த சட்டமன்றம் எந்த நாடாளுமன்றத்துலையும் பார்க்கல. அப்படி ஒரு அவலத்தை திமுக கட்சிக்காரன் மொடக்குறிச்சி சட்டமன்றத்தில் நமக்கு அங்கே நிறைய பழக்கங்கிறதுனால அவங்க சொல்லி இப்படியெல்லாம் கூத்து நடந்தது. கொடுத்த பணத்தை 2 நாள் கழித்து அதிமுக கொடுக்கலன்னு ஒன்று 200 திருப்பி கொடுன்னு வாங்கிட்டாங்க. காரணம் இன்னும் நிறைய பேர் கொடுக்காம விடுபட்டு போச்சு, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு வாங்கி திமுக நிர்வாகி ஆட்டையை போட்டிருக்கானுங்க. இதுவும் நடந்திருக்கு. ஆக இப்படி பணம் வந்து ஒரு பிரதானமாக ஒவ்வொரு விதம் விளையாடி இருக்குது. இதில் நாம் அப்சர்வ் செய்து கொண்ட சில விஷயங்கள், ஏன்னா கட்சி பலன் ஒன்று இருக்கு இல்லையா, பணம் ஒரு விளையாட்டு. அதே சமயம் கட்சிக்கென்று ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு பலம் இருக்குது. குமாரபாளையத்தில் அவர் தன்னுடைய சுயமரியாதையை காற்றுக்கொள்வதற்கு அடைக்கி 500 கொடுத்துருக்காரு திமுக இணையாக. கொடுத்தது மட்டும் இல்லை, அவருக்கு என்று கட்சியும் அங்கே வலுவாக இருக்குது, செல்வாக்கு அவருக்குன்னு இருக்குது தங்கமணிக்கு. அதனால் நல்ல லீடிங்கை அங்கே அதிமுக எடுத்துரும் அந்த சட்டமன்றத்தில் குமாரபாளையத்தில். அதே சமயம் தாராபுரமும் காங்கேயம் அது போல் தான் ஏறக்குறைய சற்று பெரிய லீடிங் வராட்டிலும் அதிமுக தான் அந்த 2 சட்டமன்றத்துலேயும் கொஞ்சம் லீடிங் வருங்கிறது தான் களத்தின் நிலையாக உள்ளது. ஆனால் இங்கே பணம் அளிக்கப்படாமல் இருக்கிற 3 சட்டமன்றங்கள், அதாவது மொடக்குறிச்சி ஆகட்டும், ஈரோடின் 2 நகர தொகுதிகளாகட்டும், இந்த 3 சட்டமன்றத்தில் அதிமுக எந்த இதுவும் கொடுக்கல. அதனுடைய விளைவு இந்த 3 சட்டமன்றத்திலையும் ஏற்கனவே இங்கே ஈரோடு நகரத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் சிறுபான்மை வாக்கும் முஸ்லீம் கிறிஸ்தவர்கள் அதிகம், அது நிரந்தரமாக திமுகவுக்கு கை கொடுக்குற வாக்குகள். அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த 3 சட்டமன்றத்திலையும் நல்ல ஒரு மெஜாரிட்டியை பெறும். இதுதான் ஆக ஒரு பாராளுமன்றத்துக்குள்ள வினோத நிலைமை. ஒரு 3 சட்டமன்றத்தில் அதிமுக லீட் பண்ணும், இன்னொரு 3 சட்டமன்றத்துக்குள்ளே திமுக லீட் பண்ண போகுது. இந்த லீடிங்கில் எந்த லீடிங்னா ஏறக்குறைய திமுக தான் எட்ஜ் எடுக்கிற நிலைமை தான் இப்போ களம் காட்டுது. சம போட்டி, அதில் அதிமுக வேட்பாளர் தான் சிறிய எட்ஜ். அதுதான் கடைசி கட்ட நாம் நடத்திய ஆய்வில் தெரிந்தது. ஆனால் இன்றைக்கி அந்த கடைசி நேர விளையாட்டுக்கெல்லாம் முடிஞ்சு களப்பணிகள்லாம் முடிஞ்ச பிறகு நமக்கு எல்லா தரப்புலையும் சேகரித்த விஷயங்கள் ஏறக்குறைய கடும் போட்டியை திமுக தனக்கு சாதகம்னா இவங்க கோட்டை விட்டது. யார்? இந்த வேட்பாளர். இப்போ கூட திரும்ப பேசிகிட்டு இருந்தாங்க. அங்கே மோர் பந்த நீர் மோர் பந்தல்னு ஏதோ ஆரம்பிக்கிறாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷனுக்கு கூட அந்த வேட்பாளர் வரலையா. அதோடு போய் படுத்தால்தான் எடப்பாடி வெறுப்புன்னு உச்சத்துக்கே போயிட்டாரான். இப்படி ஒரு கேண்டிடேட்டையாக செலக்ட் பண்ணி போட்டான், நல்ல கேண்டிடேட்னு. அப்படி ஒரு கூத்து ஈரோடில் நடந்து, ஆனால் வெளி உலகம் ஈரோடு வாய்ப்பு வாய்ப்புன்னு சொல்லிகிட்டு இருக்கு. ஆனால் பெரிய அளவில் அங்கு இது நடந்து விட்டது. அது அதிமுகவினருக்கே தெரியும் இப்படி கோட்டை விட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குன்னு. அதனால் ஆனால் அதே சமயம் 3 தொகுதி அவங்க லீடு, 3 தொகுதி இவங்க லீடு. இதில் அதிமுகவுக்கு வாய்ப்பு வருமா அப்படின்னா தெரியலை. அது எனக்கு என்னமோ திமுக தான் ஜஸ்ட் லீடு, கொஞ்சம் அளவுலையாவது ஒரு எட்ஜ் எடுக்கும் என்று நினைக்கிறேன். அதே இது பணபலத்தை இவங்களும் இந்த 3 தொகுதி பண்ணியிருந்தால் அதிமுக நிச்சய வெற்றி உள்ள ஒரு தொகுதியை அதிமுக இப்பொழுது கை நழுவி விட்டிருக்கிறது என்பதுதான் நாம் பார்த்த அளவிலான கருத்தாக உள்ளது. வணக்கம் நேயர்களே.